ஆஹ் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்துல நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் ஏற்கனவே பதிவு எடுத்திருக்கோம். அது வந்து ஒளிபரப்பா வரும் வளர்ப்பு கிடாரிகள் பத்தின பதிவு. ஓகே, இப்ப நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா கண்ணு மாடுகள், சென மாடுகள் மற்றும் வத்த கறவை அதோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஆஹ் இது வந்து சீனாபுரம் சந்தை, ஈரோடு மாவட்டம், ஈரோடு டு சின் குன்னத்தூர் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. ஆஹ் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல அஞ்சு சுமார் ரெண்டு மணி மட்டும் ஒரு மணி மட்டும் ரெண்டு மணி மட்டும் மாடுகள் வரத்தப்பட்டு இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு வந்து வத்தக்கறவை மற்றும் கைக்கறவை கைம்பால் மாடுகள்னு சொல்லக்கூடிய மாடுகளோட விலை நிலவரத்தை பார்த்துடலாம். அது போக சினை மாடுகள், கண்ணு மாடுகளும் வரும். நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற ஹெச்எப் மாடுகளே பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது ரூபா ரேஞ்சுக்கு மேல போட்டோம்னா அருமையான மாடுகளை பிடிக்கலாம். ஓகே, அப்படியே பதிவு போயிடலாம் நண்பர்களே. இந்த பதிவை முதல் தடவை பாக்குறவங்களா இருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முடிஞ்சா விவசாய தோழர்களுக்கும் கால்நடை ஆர்வலர்களுக்கும் ஒரு ஷேர் பண்ணுங்க. அப்படியே பதிவு போயிடலாம். அடுத்தொன்னு நல்ல பெரிய சைஸ் செவல சட்டை, நல்லா மடி திரண்டு கிடக்கு. கண்ணு மாடு
Welcome to Tamil Singam channel.
ஆ வாங்கிருக்குங்களா? அப்படியே ஒரு சின்ன பேட்டி கொடுத்துட்றீங்களா?
சொல்லுங்க. ஏன்டா நீ வா.
அவரையும் வர சொல்றதா? நீங்க பேசுறீங்களா அவர்கிட்ட கொடுக்கறதா?
யார்ட்டு வேணாலும் கொடுக்க போயிருந்தேன்.
சரி, நீங்களே பேசிருங்க ஐயா.
சரிங்க,
கொஞ்சம் இந்த அளவு. ஆஹ் ஐயா வணக்கம்.
வணங்க.
ஆஹ் இப்போ வந்து கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க,
ஆஹ் இது வந்து என்ன ரேட்டுக்கு ஐயா வருது?
இது அறுபத்தி ரெண்டு ரூபா சொன்னங்க.
அறுபத்தி ரெண்டு.
ஆமாங்க,
ஹெச்எப்புங்களா இல்லை ஜெர்சியில சேர்றதா?
ஹெச்எப் தான்.
ஹெச்எப் செவல சட்டை பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க,
கண்ணு கெடாரி கண்ணுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
கெடாரி கண்ணு. ஆஹ் போட்டு எத்தனை நாள்னு இருக்கு?
அன்னைக்கு ஒரு மூன்றரை மாதம் இருக்கும்.
மூன்றரை மாசம் இருக்கு கண்ணுக்கு. ஆஹ் பால் அளவுல எத்தனை கொடுக்கு?
பால் நேரம் ஒரு ஏழு லிட்டர் வருங்க.
ஏழு ஏழு பதினாலு லிட்டரு.
ஆ,
ஒரு நாளைக்கு பதினாலு லிட்டர் பால் அளவு சொல்றாங்க. நல்ல பெருவிட்டுரகமான மாடு. ஆஹ் இது பல்லு மாடுக்கு ஆறு பல்லு.
ஆறு பல்லுங்க.
ஆஹ் என்ன விலைங்க சொல்றீங்க?
அறுபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
அறுபத்தி ரெண்டு சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் போதுறாங்க?
இந்த கேட்கலிங்க, இப்போ தான் கொண்டாந்து இறக்கிருக்கு.
இப்பதான் இறக்கிருக்கீங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இது மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
எங்கள் கை வச்சு ஒரு பத்து ரூபாய் இருக்குது.
பத்து உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் ஏன் தர முடியுமா?
ஆ, தரேங்க.
சொல்லிருங்க.
தொண்ணூற்றேழுங்க எண்பத்தெட்டு பதினேழு அறுபத்தஞ்சு பத்துங்க.
ஆ ம் பத்து. எந்த ஊருங்க?
இங்கே பூந்துறீங்க.
பூந்துறை. அதாவது பழையகோட்டை போகிற வழி.
ஆ, ரைட்டு.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி. அப்படியே திருப்பூர்ல இருந்து வர்ற நம்ம வியாபாரி, நல்ல பெருவெட்டு ரகமான வத்தக்கறவை மாடுகள் அவர்கிட்ட எப்பவுமே கைவசம் இருக்கு. நல்ல பால் திறன் வந்து அதிகமாகவே கிடைக்கும். அவங்க சொல்ற அளவு கம்மியாக தான் சொல்லுவாங்க. ஆஹ் ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
பத்து மாடுண்ணா.
ஆ பத்து மாடு.
ஒரு பத்து மாடு.
எல்லாமே பெருவெட்டு ரகமா?
ஆமாண்ணா.
ஆஹ் இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா வெள்ள ஒரு அறுபது ரூபா, ஐம்பத்து ஐம்பது ரூபா.
அறுபது ரூபா ரேஞ்சு. இது பால் அளவு?
இது வந்து சென்னைங்க.
அது செனையா?
ஆமாம்.
பால் அளவு எத்தனைமா கொடுத்தது?
ஒரு அவ்வாறு வடி வரும்.
அவ்வாறு படி. இப்ப செனை நீங்க எத்தனை மாசம் செனை இருக்கும்?
ஆறு மாதம்ண்ணா.
ஆறு மாசம் செனை. இப்ப பால் கறந்துட்டு இருக்கா?
ரெண்டு நேரம் பால் இருக்குண்ணா.
ரெண்டு நேரம் பால் இருக்கு. இப்பவே ஆறு படி கொடுக்குது.
ஆறு படி கொடுக்கு.
சரி சரி. இது என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
ஐம்பத்தாறு வரைக்கும்
ஐம்பத்தி ஆறு மட்டும் போது இருக்கு. சரி ஓகே. இந்த மொட்டை மாடு செம்பூத்துக்காரியில சேர்றது ஆறு ஆறு படி வத்தக்கரவை தான்.
ஒரு அவ்வாறு வடி வரும். ஆமாங்க.
வத்தக்கரவை ஆறு ஆறு படி இப்போ பால் அளவு கொடுக்குங்கிறாங்க. ஆஹ் இது பல்லு எத்தனை பல்லுமா?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. நல்ல மொட்டை மாடு, ஆறு பல்லு கொடுக்குது. ஆறு பல் தரத்துல இருக்கு. பாலே ஆறு படி ஆறு படி கொடுக்குங்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஒண்ணு, அதுவும் மொட்டை மாடுதான். இது கை கறவை. இது செனையாக்கி இது இருக்கா?
ஆமாம். இல்லைங்க சார், இல்லை.
செனை இல்ல. இது பால் அளவு எத்தனைமா கொடுக்குது?
இது ஒரு ஏழு ஆறு வரும்.
ஏழு ஆறு. இது என்ன விலை வரும்?
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
நாற்பத்தி அஞ்சுனா ஃபைனல்.
ஃபைனல்.
சரி ஓகே. அது போக வேற மாடு எல்லாம் அந்தல் இருக்கா?
ஆமாம், இருக்கு இருக்கு.
அதெல்லாம் என்ன ரேட் வருது?
எல்லாம் ஒரு இருபத்தஞ்சு ரூபாயில இன்னைக்கு ஸ்டார்டிங் இருக்குங்க. பாதி சேல்ஸ் ஆகி.
இருபத்தி அஞ்சுல இருந்து பாதி சேல்ஸ் ஆயிருச்சு.
ஆமாம், பாதி சேல்ஸ் ஆயிடுச்சு. ஆமாம், அவ்வளோதான்.
வந்தோடனே தூக்கிட்டாங்க. சரி ஓகேம்மா.
சரி,
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
அறுபத்தி மூணு எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று அறுபது எழுநூற்றி இருபத்தி அஞ்சு.
பேரு ஷினாஷ்.
பேர் ஷினாஸ்,
சரி ஓகே. திருப்பூர்ல எந்த ஏரியால இருக்கீங்க?
கோல்டனார் பாளையக்கட்டு.
பாலைக்காடு. அப்படியே இதுவும் பாத்தீங்கன்னா அவங்க கொண்டாந்த மாடுகள் தான். மொட்டை மாடு. இதெல்லாம் முடிச்சிட்டாங்களாட்டு இருக்கு. மொத்த கறவை தான். இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே நம்ம அடுத்து பாத்திரலாம். தம்பி இது என்ன விலை வரும்?
முப்பத்தி ஏழு ரூபா வருங்கண்ணா.
முப்பத்தி ஏழு. பால் அளவெல்லாம்
பால் ஒரு நாலு படி சொல்லியிருக்கிறாங்க.
நாலு நாலு படி
பல்லு ஆறு பல்லு தான் இளம் போடல.
இளம்பு. சரி ஓகே. அது போக அதெல்லாம் ஜெர்சியா?
ஆ, இது ஜெர்சி கிராஸ் தான் பாருங்க.
ஜெர்சி கிராஸ்.
ஆமாம், இது ஒரு இருபத்தஞ்சு ரூபா வரும் பாருங்க.
அதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது? இது நல்லா பெரிய மாடுதான்.
ஆ, பெரிய மாடு நல்ல மடி செட்டில் இருக்கு. இது ஒரு நாலு மூணுலாம் வரும்.
பால் அளவு நாலு மூணு ஏழு. வீட்டுக்கு ஏற்ற மாடு, வீட்டுக்கு யூஸ் பண்ணிட்டு மீதி வித்துக்கலாம்.
ஆமாங்க. ஆ, ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரேட் வருது?
ஒரு இருபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
இருபத்தி அஞ்சு வந்தா கொடுக்கலாம். அந்த கொம்பு இருக்கிறது
ரொம்ப
கொடுங்க, அந்த எடுத்துக்கிறேன்.
அது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
முப்பத்தி அஞ்சு வந்தா பால் அளவு எத்தனை கொடுக்கு இந்த நாலு நாலு படி.
அது ஒரு நாலு படிக்கல வரும். ஆ நாலு.
சரி ஓகே. டேய் டேய் இரு. ஆஹ் இது நாலு நாலு படி கறக்குன்னு இருக்காங்க. இது மடிக்கால நல்ல ஜம்முன்னு இருக்கு. சரிம்மா. அப்படியே இங்க பார்த்தோம்னா வத்தக்கறவை மும்முரமா பார்த்துட்டு வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால
அந்த பக்கம் போய்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
எப்படிங்க?
எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
அஞ்சு உருப்படி கொண்டாந்துங்க.
எல்லாமே எச்ச எச்சப்புங்களா?
ஆ, ஹெச்எப் பிரிச்சின் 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 போகிறோம்.
எச்சப் ஆஹ் வத்தக்கறவை தான்.
பத்துக்கரவா இது வரைக்கும் நாலு மாதம் செனை இருக்குதுங்க.
இது செனைங்களா?
எல்லாம் பால் மூணு லிட்டரு, மூணு லிட்டரு, அஞ்சு லிட்டரு பால் இருக்குதுங்க.
இது என்ன ரேட் வருங்க?
ஏ எப்படி?
என்ன விலை வருங்க?
எல்லாம் நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாய்க்கு மேல.
நாற்பது மேலே, நாற்பதுக்கு மேலே தானுங்க எல்லாமே.
நாற்பது ஐம்பதுக்கு மேல. இந்த மொட்டை மாடு ரெண்டுங்க
ஆமாங்க. ரெண்டு எவ்வளோ சொன்ன? இது எவ்வளோ சொல்லு? இது எவ்வளோ சொல்லு? ரெண்டு எண்பது ரூபாய்.
ரெண்டு எண்பது ரூபா. இந்த மாடு அந்த மாடு.
ஆமாங்க ஆமாங்க.
ஆஹ் இது பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க ஐயா? அஞ்சு அஞ்சு பத்து லிட்டரு.
ஒரு அஞ்சு லிட்டர் அஞ்சு லிட்டர் கரெக்ட் இதுதான்.
இது நல்ல மடிக்கால ஜம்முன்னு இருக்கு.
ஆமா, இருபது எடுக்கிறதா இருக்க முடியாது
அஞ்சு அஞ்சு பத்து லிட்டரு சொல்றாங்க. ஆஹ் சரி ஓகே.
சொல்லி இருக்குதுல்ல.
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணு.
கான்டாக்ட் பண்ணுங்க.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
ஆ, வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் வாங்கி
கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க கேட்டுட்டு போனில் கேட்டு வரணும்.
போன்ல கேட்டு வந்துக்கலாம்.
ஃபோன் நம்பர் கொடுத்துரு.
ஆஹ் அது இது போக எத்தனை
ஃபோன் நம்பர் கொடுத்து.
நான் சித்தா தூங்கணும் வீட்டுல.
எத்தனை மாடு கைவசம் வச்சிருக்கீங்க?
மாடு இல்லைன்னா சண்டை கொடி வித்தாச்சுங்களா ஒன்று வித்துற வண்டியா போய்க்கும்.
எல்லாமே வித்தாச்சு.
நாளையிலிருந்து மாடு வர அவர்கிட்ட.
நாளையில இருந்து வரும்.
மலையிலேருந்து கொண்டாட முடிகிறது இல்லை இப்பெல்லாம். கர்நாடகாலேருந்து கொண்டாடுறோம்.
சரி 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 ஓகே. உங்க பேரு? நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பக்கங்க
பக்கம் தான் ஓசவட்டி.
ஓசப்பட்டி, இங்க லோக்கல் தான்.
சொல்லுங்க ஐயா.
லோக்கல்.
சரி ஓகே.
நான் தான் சொன்னது சத்தம்.
அது போக சைஸ் மாடு ஒண்ணு கொண்டாந்துருக்கேன். குட்டையில சேர்றது மடிக்க எல்லாமே ஜம்ப் இருக்க மாட்டிருக்கு. ஆனா இது வீடு எடுத்துக்கலாமா? மாட்டை மட்டும்தான். இது என்ன விலைன்னா வரும்? சரி என்ன விலை வருங்க இந்த குட்டை மாடு?
எதுங்க? முட்டை மாடுங்களா? முப்பதாயிரம் வருங்க.
முப்பதாயிரம்.
ஆமாங்க.
பால்
பாலை மூணு ரெண்டு வருங்க.
மூணு ரெண்டு. ஆஹ் பல்லு எத்தனை பல் போட்டிருக்குங்க?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. சரி ஓகேங்க.
சரிங்க.
ஆஹ் வீட்டுக்கு ஏத்த மாடு ஒரு முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பண்ணையத்துக்கு தகுந்த மாடு எது வச்சாலும் சாப்பிட்டுக்கோ. அப்படியே இதுல பார்த்தோம்னாலும் எல்லாம் வளர்த்தி கொண்டாந்த மாடுகள் நிறைய இருக்கு. நார்மல் சைஸ் மாடுகள். அப்படியே அங்கல பார்த்தோம்னா சென மாடு, நல்ல பட்டு நீளமான மாடு, சென மாடுதான். ஆஹ் சென மாடுதான். ஆஹ் மாட்டுக்காரர் வெளியே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால அப்படியே அடுத்த மாட்டுக்கு போயிருவோம். நீங்க எல்லாம் நார்மல் சைஸ்ல இருக்கிற நிறைய மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா, சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா இன்னைக்கு ஆறு ரூபாய் கொண்டு வந்துருக்குறேங்க.
ஆறு உருப்படி. அப்படியே இது என்ன ரேட் வரணும் இந்த மாடு?
அண்ணா இது இருபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
இருபத்தி அஞ்சு. இது என்ன சென்னைங்களா இல்ல வத்தக்கரவையா?
வத்தக்கரை வத்தக்கரை வைங்க.
வத்தக்கரவை. பால் அளவு இல்லைன்னா
பால் ஒரு மூணு மூன்றரை வருங்க.
மூணு மூன்றரை கொடுக்கும்.
மூணு மூன்றரை கேரண்டிங்க.
வீட்டுக்கு ஏத்த மாடு. ஒரு நாளைக்கா ஒரு நாளைக்கா?
வீட்டுக்கு எனக்கு ஒரு வேலைக்கு மூன்றரை, காலையில மூன்றரை, சாயங்காலம் மூணு வருங்க.
சாயந்தரம் மூணு, ஆறரை லிட்டரு.
ஆறு லிட்டர் ஆறு லிட்டர் கேரண்டிங்க.
ஆறு லிட்டரு கேரண்டி.
ஆறு லிட்டர் கேரண்டி. மாட்டுல தப்பு இருந்தா நாங்க எடுத்துக்கோங்க.
அது போக தீவனம் வந்து வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி
தீவனம் ஆமா, தீவனம் நீங்க கொடுக்கறத பொறுத்தான்.
அது.
தீவனம் எந்த அளவுக்கு, அதாவது தாளிப்பாங்க எவ்வளவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான். வைக்கப்பில் போட்டீங்கன்னா பால் குறையும்.
சரி சரி.
தாளிப்பாங்க கொடுத்தீங்கன்னா பால் நல்லா ஏறு. பாருங்க, இது எட்டு லிட்டர் இருக்குது, நேரம் நாலு லிட்டர் இருக்குது.
எட்டு லிட்டரு ஜெர்சி கிராஸ் எல்லாமே
ஆமாங்க ஆமாங்க, எட்டு லிட்டர் இருக்குதுங்க கேரண்டி. இது வேணா கேரண்டி.
இது கேரண்டியாவே சொல்லலாம். மடியெல்லாம் பெருசாவே இருக்கு.
கேரண்டியாவே சொல்ல, நீங்க நேரம் நாலு லிட்டர் கேரண்டியே சொல்றேன், யாருக்கு வேணாலும் சரி. போன் நம்பரும் கொடுக்குறோம், பார்த்துட்டு தப்பா இருந்தா மாடு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம்.
ஆஹ் எட்டு லிட்டரு கன்ஃபார்ம் பண்ணலாம். இது என்ன விலை வரும்ண்ணா?
ஆனா இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
பல்லுங்க
பல்லு இப்பதான் கடை முளைப்புங்க, ஆறாம் பல்லு முடிஞ்சு பல்லு வந்துட்டு இருக்குது.
கடமுளப்பு நல்லா நீளம் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமாங்க.
அதுங்க அந்த மாடு
ஆனா இது முப்பத்தாறு ரூபா சொல்லுதுங்க.
முப்பத்தி ஆறு. இது பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
ஆமாங்க. அது பால் ஒரு அஞ்சு லிட்டர் இருக்குதுங்க.
அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் ஒரு நாளைக்குங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க.
காலையில அஞ்சு சாயங்காலம் அஞ்சு இருக்குதுங்க, பத்து லிட்டர் இருக்குதுங்க.
ம் இது என்ன ரேட்டு சொல்றீங்க?
சரிங்களா? ஆனா இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
முத்து முப்பத்தஞ்சு சொல்றீங்க. ஃபைனல் அவ்வளவுதான்.
ஃபைனல்லையும் ரெண்டு ஒண்ணு குறைக்கலாம், ரெண்டு ஒண்ணு குறைச்சிக்கலாங்க.
ரெண்டு ஒண்ணு குறைச்சிக்கலாம். சரி, அந்த மாடு உங்களுதா?
இல்ல அது அவருதுங்க, அது நம்மளது இல்லைங்க.
அது அவருது. சரி ஓகே.
நம்மளது இப்ப இந்த மூணு தானுங்க.
மூணு தான், மூணு கொடுத்தாச்சு.
மூணு கொடுத்தாச்சுங்க, மூணு கொடுத்தாச்சுங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி நல்லா சைஸ் மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிஷனா கான்டாக்ட் பண்ணலாம். காரி சட்டைங்க, காளைக்கு வேணாலும் எருது வேணாலும் எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ
கூலி வண்டி ஏறுது வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம், கூலிக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம், எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
நாட்டு ஏறுது, வண்டி ஏறுது வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். ஆ நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கள்ளிப்பட்டிங்க, அத்தானி கள்ளிப்பட்டி.
அத்தானி கள்ளிப்பட்டி. இது போக எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
கள்ளிப்பட்டி வீட்டுல ஒரு நாலஞ்சு ரூபாய் இருக்குதுங்க.
நாலஞ்சு உருப்படி இருக்கு.
வீட்டுல ஹெச்எப் அது ஜர்ச்சிங்க, ஹெச்எப்புங்க.
அதெல்லாம் கலப்பின மாடுங்களா? ஹெச்எப். சரி ஓகே. எனக்கு இன்னொரு டவுட், நான் இப்ப இந்த ஜெர்சி ஹெச்எப் இதெல்லாமே வந்து வெயிலுக்கு ஏத்து வளர்ந்த மாடுகளா?
ஆமா, நம்ம பக்கம் இருக்கிறது வாங்கினா வெயிலுக்கு வளருங்க, வெயிலுக்கு தாங்க. நீங்க வெளியில இந்த பெங்களூர் சைடு, தருமபுரி இதெல்லாம் வந்து வெயிலுக்கு கொஞ்சம் தாங்காது.
சரி சரி. ஏன்னா ஃபார்ம்லயே வச்சு வளர்த்திருப்பாங்க சில பேரு.
அது வெளியில இருந்து வந்தா தாங்காது, நம்ம லோக்கல் இருந்தா கண்டிஷனா தாங்க.
எல்லாம் வயக்காட்டுலயே விட்டு வளர்த்துறதா. சரி ஓகே.
ஆமாங்க, வயக்காட்டுல மேய்ச்சலுக்கு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
தொண்ணூத்தி எட்டுங்க நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தாறு எழுபத்தொன்னு இருபத்தாறுங்க இருபத்தி ஆறுங்க.
எழுபத்தொன்னு இருபத்தாறு. பேர் சந்திரசேகர்.
சந்திரசேகருங்க, சந்திரசேகர் கள்ளிப்பட்டிங்க.
சரி ஓகே. கள்ளிப்பட்டி, கோபி கள்ளிப்பட்டி.
கள்ளி ஆமாங்க, கோபி கள்ளிப்பட்டிங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
மொத்த கறவை தான் மும்முரமா சேல் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் வளைச்சு வளைச்சு வாங்கிட்டு இருப்பாங்களா இருக்கு. ஆஹ் இது எல்லாமே ஜெர்சி, ஜெர்சி கிராஸ். ஆனா இது என்ன விலை வரும்? அப்படியே பாத்தீங்கன்னா கொம்போட இருக்கு ஜெர்சி கிராஸ். மொத்த கறவை பால் இல்லைங்களா? பொழுதுபோக்கு இருந்தாங்க.
போய் போய் அங்கே மாட்டிட்டு போய்
யார போய் மாட்டி விடுறதுங்க?
மாட்டி விடுறது எல்லாம் இப்போ போன்ல நம்ம நம்பர் போட்டு தலைவர்.
உங்க நம்பர். இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கி கொடுத்தீங்க?
இன்னைக்கு நாலு மாடு வாங்கணும்.
அப்படியே இந்த வாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
சந்தை சுமார் தாங்க,
சுமார்தான். மாடுகள் வத்தகர வரத்து அதிகமா இருக்கு.
வரத்து அதிகமாக இருக்கு.
நீங்க எத்தனை மாடுகள் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
நான் இப்போ மூணு மாடு வாங்கியாச்சு.
மூணு மாடு வாங்கியாச்சு.
கருப்பு சட்டையிலேயே வாங்கணும். கச்சப்பில் கருப்பு சட்டை முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்க.
ஹெச்எப் கருப்பு சட்டையில. என்ன ரேட்டுக்கு நான் வந்து வாங்கிக்கிறீங்க? முப்பத்தி ரெண்டு. எல்லாமே வத்தகரவைங்களா?
ஆமாங்க, நாப்பால் படி பால் கறக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்க.
சரி ஓகே. இப்போ மாடுகள் என்ன
இன்னைக்கு நிலவரத்துக்கு
இன்னைக்கு நிலவரத்துக்கு மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
நம்ம நம்பரை போட்டுக்கு இந்த நம்பரை கூப்பிடுங்க,
இல்ல சந்தைகள் வந்து வாங்கி தருவீங்களா?
வாங்கி தருவோம்.
வாங்கியும் தருவீங்க. சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்கண்ணா.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தொன்னு எண்பத்தஞ்சு ராஜேந்திரன் குருமந்தூர்.
குருமந்தூர். சரி ஓகேண்ணா.
ஓகே.
அது போக பொடி கண்ணு பொடி மாடுகள், அதான் சைஸ் மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. பெரிய பெரிய மாடுகளும் வரத்து நிறைய இருக்கு. மொட்டை மாடு இங்க பாருங்க, இது நல்ல சைஸ் மாடு தான். மடிக்கால் எல்லாமே நல்லா எடுத்துடலாங்க ஐயா.
அதெல்லாம் ஹெல்ப் பண்ணீங்க.
இழப்பு நல்லா இல்லைங்க, எல்லாத்தையுமே எடுக்கிறதாங்க. இருங்க அப்படியே பேசிருங்க. ஐயா வணக்கம்.
ஐயா சொல்லுங்க.
ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கோபிங்க.
கோபில எந்த ஏரியா?
கோபி பக்கத்துலயே தாங்க.
பக்கத்துல.
ஆமாம்.
சரி, இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு நாலுங்க.
நாலு. விற்பனையில எப்படி போகுதுங்க ஐயா?
சுமாராக தான் இருக்குங்க.
சுமாரா தான் இருக்கு. இப்ப கைவசம் இருக்கிறதுங்க இது ஒண்ணுதான் இருக்கு.
ஒன்று இருக்குங்க. ஆமாங்க.
ஆஹ் மொட்டை மாடு ஜெர்சி கிராஸ்ல சேர்றது.
ஆமாம் ஆமாம்.
வத்தக்கரவைங்களா சினைங்களா?
வத்தக்காரங்க.
வத்தக்கரவை. என்ன விலை வருங்க?
இது இருபது ரூபா சொன்னாங்க.
இருபது ரூபா தான்.
ஆமாம்.
ஆஹ் பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
பால் ஒரு ரெண்டு படி வருங்க.
ரெண்டு படி. வீட்டுக்கு ஏத்த மாடு.
ஆமாங்க ஆமாம்.
எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்க ஐயா?
என்னங்க
எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்க?
கேட்குறாங்க? பதினேழு பதினாறு வரைக்கும்.
பதினேழு பதினாறு தான் கேக்குறாங்க. சரி சரி. இது வந்து தீவனம் அதிகமா வைக்கும் போது பால் அதிகமா கறக்குங்களா?
ஆ கிடையாது.
கறக்கும். நம்ம தீவனம் வைக்கிறத பொறுத்து.
ஒரு ஆறு மாதம் போனால் நல்லா.
சரி சரி. இது என்ன ரேட்னா கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க?
நாங்கள் இருபது ரூபா வந்தால் கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்.
ஆயிரம் ரூபா முன்ன பின்ன இருந்தா புடிச்சுக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பார்க்கலாங்க.
இது போக கட்டுத்தரையில எத்தனை விற்பனைக்கு இருக்குங்க?
கட்டாரே இல்லைங்க, வாங்கினா தான்.
கட்டுத்தரையில இல்ல. வார வாரம் சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
சரி. தொண்ணூற்றேழுங்க எண்பத்தெட்டுங்க முப்பத்தாறுங்க எண்பத்தாறு எழுபத்தொன்று.
பேருங்க?
பழனிப்பேன்.
பழனியப்பன். சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஆ.
அப்படியே சைஸ் மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. ஓ ஆஹ் இன்னைக்கு வத்தக்கிரவ மாடுகள் நிறைய வந்திருக்கு. செவல சட்டையில சேர்ற அருமையான மாடு, கும்போடு இருக்கு. மடிக்கால் எல்லாமே நல்லா இருக்கு. ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாங்க. ஆஹ் இந்த மாடு வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பால் வந்து நாலு நாலு லிட்டர் கொடுக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். மடிக்கால் எல்லாமே பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. வளர்த்தி கொண்டாந்து இருக்கு.
அது போக கண்ணு மாடு. ஏன் வீடியோ எடுத்துக்கலாமா? தலையீத்துங்களா? தலைச்சங்கடாரி. இருங்க, மைக்கு தான், பயப்படாதீங்க. தலையீத்து கிடாரி. கண்ணு காளை கண்ணுங்களா கிடாரி கண்ணுங்களா? கிடாரி கண்ணோட தலைச்சங்கடாரி. பால் அளவுல எத்தனை கொடுக்குங்கய்யா? பால் பால் அளவு மூணு மூணு லிட்டரு. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? என்ன விலைக்குண்ணே வருது? முப்பது ரூபாய்க்கு கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க? முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்க? இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? இது போக எத்தனை உருப்படி இருக்குங்க விற்பனைக்கு? இன்னும் அஞ்சு மாடு இருக்கு. எல்லாமே கண்ணு மாடுங்களா? எல்லாமே கண்ணு மாடு. ஆஹ் எந்த ஏரியால இருந்து வர்றீங்கண்ணா?
திருப்பூர்.
திருப்பூர்ல எங்கீங்க?
திருப்பூர் நல்லாங்க.
எங்கீங்க? கல்லாங்காடு. சரி சரி. இது போக அஞ்சு மாடு இந்த மாதிரி கண்ணு மாடுகள் விற்பனைக்கு இருக்குன்னு இருக்காங்க.
ஆமாம்.
ஆஹ் தேவைப்படுறவங்களுக்கு அப்படியே. ஆனா கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா? அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபது ஐநூற்றி பத்து முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு. பேருனா? தண்டபாணி. சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அது போக இதெல்லாமே முத்துநாயக்கன்பட்டியில இருந்து விற்பனைக்கு வந்த மாடுகள். இந்த மாதிரி இன்னைக்கு வத்தக்கரவையில கொஞ்சம் குறைவா தான் வரத்து இருக்கு. ஓகே, இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. அதனால பதிவு இதோட முடிச்சிருவோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அப்படியே நம்ம பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம ஷேர் பண்ணிருக்கேன். முடிஞ்சா நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.